பத்திலே குரு வரும்போது பதவி போயிடும்னு சொல்லக்கூடிய எண்ணம் நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இருக்கிறது. வேலையில பிரச்சனை வரும், பதவி பறி போயிடும் சொல்லக்கூடிய நிலை. அப்படி நீங்க கலங்க வேண்டாம், வருந்த வேண்டாம். பத்துல குரு வராருன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடம் கர்மஸ்தானம், கடமைகள், ஜீவனஸ்தானமாக இருக்கின்றது. அந்த இடத்துல குரு இருக்கார். அப்போ அந்த இடத்திற்கு குரு வரும்போது நம்முடைய வேலையை நாம் புனிதமான ஒன்றாக, ஒரு வழிபாடாக, ஒரு கோவிலுக்கு செல்லக்கூடியது போல, கோவில்ல இருப்பது போல, ஒரு சடலாக, ஒரு பூஜையாக, ஒரு திருவிழாக, உற்சவமாக நம்முடைய வேலையை நம்ம நினைக்கணும். குரு அங்க இருக்கிறார். அப்ப அந்த வேலையை வந்து நம்ம அந்த அளவிற்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்லக்கூடிய நாம் கொண்டால், யாரு கன்னிராசி என்பவர்கள் கொண்டால் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி சாதகமா இருக்கும். அந்த ஸ்தானத்திற்கு குரு வரும்போது, ஜீவனஸ்தானத்திற்கு வரும்போது நிறைய கொடுப்பவர்கள் உண்டு. அதனாலதான் வேலை மாற்றங்கள் உண்டாகும். அல்லது வேறு வேறு வேலைக்கு போகக்கூடிய நிலை வரும். அதனுடைய ரிசல்ட் என்னன்னா, நிறைய கத்துக்க போறோம், நிறைய பார்க்க போறோம். அதுதான் நமக்கு சொல்லக்கூடிய விஷயமா இருக்கிறது. அதனால வேலையை நீங்கள் உயிராக கொள்ள வேண்டும், அந்த வேலையை தெய்வமாக கொள்ள வேண்டும். அந்த வேலையை நீங்க வந்து ஏதோ வேலை பார்க்கணும், நமக்கு ஒரு பேமெண்ட் வருது, அது வந்து திரும்பி பார்க்கறதுக்குள்ள செலவா போயிடுது, அது நிறைய வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாம அந்த வேலையை கடமை உணர்வோடு செய்யும் போது இந்த குரு பயிற்சி அற்புதமா இருக்கும். இது வந்து உத்தியோகம் செய்யக்கூடியதுக்கு. அதன் பிறகு என்ன அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடம் கர்மஸ்தானம். கர்மம்னு சொன்னா கடமைகள் அர்த்தம். எவர் ஒருவர் தன்னுடைய கடமையை உணர்ந்து அதை ஏற்றுக்கொண்டு செய்கிறாரோ, அதற்காக தியாகம் செய்கிறாரோ, அதற்கு அர்ப்பணிப்பு செய்கிறாரோ, அதற்காக ஒழுக்கமாக இருக்கிறாரோ, உழைப்பை கொடுக்கிறாரோ, நேரத்தை கொடுக்கிறாரோ, அவருக்கு குரு பகவான் நல்லதே செய்வார். கடமை எங்க இருக்கு, யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது பிள்ளைடைய கடமை என்ன, பெற்றோருக்கு படிந்து நடக்க வேண்டியது. பெற்றோர் சொல்லக்கூடியது உலகத்திலேயே 2 பேர் தான் உங்களுக்கு வந்து எந்த பிரதிபலனும் பாதநலம் இல்லாம நல்லதை சொல்லுவாங்க. யார்? தாய் தந்தை தான். அதன் பிறகு வேற கூட ஏதோ ஒரு விஷயம் அதுல இருக்கும், இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் தந்தை நிலை அவர்களோ உறவினர்களோ நண்பர்களோ ஆசிரியரோ முதலாளியோ இருக்கலாம். சிலர் கிடைக்கலாம், எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. அதனால இந்த பிள்ளைகள் வந்து கடமைகளை வந்து செய்து கொள்ள வேண்டும், அந்த கடமையை வந்து கடை வேண்டும். இது செய்யும் போது கட்டாயம் சாதகமா இருக்கும்.